ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம் ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. பொது தனியன்கள். ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம் புஜயுக்மருக்ம व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ चरणं प्रपद्ये. मातापिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य न कुलपतिर्वकुलाभि रामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च मगधाह्वयभट्टनाद श्रीभक्तिसारकुलशेखर योगिवाहान् भक्ताङ्घ्रिरेणुं परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. பெரிய திருமொழி. ஏழை ஏதலன். ஏழை ஏதலன் கேழ்மகன் என்னாதிரங்கி மற்றவர்க்கின்னருள் சுரந்து மாழை மான் மடநோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்றொழிந்திலை உகந்து தோழன்னி எனக்கிங்கொழி என்ற சொற்கள் வந்து அடியேன் மனத்திருந்திட ஆழிவண்ணா நின் அடியினையடைந்தேன் அணி பொழு பொழில் திருவரங்கத்தம்மானே.
வாத மாமகன் மற்கடம் விலங்கு மற்றோர் சாதி என்றொழிந்திலை உகந்து காதல் ஆதரம் கடலினும் பெருக செய்தகவினுக்கில்லை கைமாறென்று கோதில் வாய்மையினாயொடும் உடனே உண்பன் நான் என்ற உன் பொருள் எனக்கும் ஆதல் வேண்டும் என்றடி இணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. கடிகொள் பூம்பொழில் காமரு பொய்கை வைகு தாமரை வாங்கிய வேழம் முடியும் வண்ணம் ஓர் முழுவலி முதலை பற்ற மற்றது நின் சரண் நினைப்ப கொடியவாய் விலங்கின் உயிர் மலங்கக் கொண்ட சீற்றம் ஒன்றுளதறிந்து உன் அடியனேனும் வந்தடி இணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. நஞ்சு சோர்வதோர் வெஞ்சினரவம் வெறுவி வந்து நின் சரண் எனச் சரணா நெஞ்சில் கொண்டு நின் அஞ்சிறை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்தருள் செய்தறிந்து வெஞ்சொலாளர்கள் நமந்தமர்கடியர் கொடிய செய்வன உள அதற்கடியேன் அஞ்சி வந்து நின் அடி இணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. மாக மாநிலம் முழுதும் வந்திரைஞ்சும் மலரடி கண்ட மாமறையாளன் தோகை மாமயில் அன்னவர் இன்பம் துற்றிலாமையில் அத்த இங்கொழிந்து போகம் நீ எய்தி பின்னும் நம் இடைக்கே போதுவாய் என்ற பொன்னருள் எனக்கும் ஆக வேண்டும் என்றடி இணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. மன்னு நான் மறை மாமுனி பெற்ற மைந்தனை மதியாத வெங்கூற்றம் தன்னை அஞ்சி நின் சரண் எனச் சரணாய் தகவில் காலனை முகமுனிந்தொழியா பின்னை என்றும் நின் திருவடி பிரியா வண்ணம் எண்ணிய பேரருள் எனக்கும் அன்னதாகும் என்றடி இணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
ஓது வாய்மையும் உவனிய பிறப்பும் உனக்கு முன் தந்த அந்தணன் ஒருவன் காதல் என் மகன் புகழ் இடம் காணேன் கண்டு நீ தருவாய் எனக்கென்று கோதில் வாய்மையினான் உன்னை வேண்டிய குறை முடித்தவன் சிறுவனைக் கொடுத்தாய். ஆதலால் வந்துன் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. வேதவாய்மொழி அந்தணன் ஒருவன் எந்தையை நின் சரண் என்னுடை மனைவி காதல் மக்களை பயத்தலும் காணாள் கடியதோர் தெய்வம் கொண்டொளிக்கும் என்றழைப்ப ஏதலார் முன்னே இன்னருள் அவர்க்குச் செய்து உன் மக்கள் மற்றிவர் என்று கொடுத்தாய். ஆதலால் வந்துன் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. துளங்கு நீண் முடி அரசர் தம் குரிசில் தொண்டை மன்னவன் தின்திரள் ஒருவர்க்கு உளம் கொள் அன்பினோடின்னருள் சுரந்து அங்கோடு நாழிகை ஏழ் உன் இடம் இருப்ப வளம் கொள் மந்திரம் மற்றவர்க்கருளிச் செய்தவாறு அடியேனறிந்து உலகம் அளந்த பொன்னடியே அடைந்துய்ந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. மாட மாளிகை சூழ் திருமங்கை மன்னன் உன்னலர் தங்களை வெல்லும் ஆடல் மாவலவன் கலிகன்றி அணிபொழில் திருவரங்கத்தம்மானை நீடு தொல் புகழ் ஆழிவல்லானை எந்தையை நெடுமாலை நினைந்த பாடல் பத்திவை பாடுமின் தொண்டீர் பாட நும்மிடை பாவம் நில்லாவே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.